வணக்கம் தோழர்களே. தமிழ்நாட்டில் நடக்க இருந்த மிகப்பெரிய மத கலவரத்தை தடுத்து நிறுத்தி ஒரு சம்பவத்தை செய்திருக்கிறார் ஸ்டாலின். இன்னொரு பக்கம் thiruparankundram மக்கள் கொண்டாடிட்டு இருக்கிறாங்க, ஒரு பெரிய கலவரத்தை தடுத்துட்டீங்க. இந்த அமைப்புகள் என்று சொல்லிக் கொள்ளுகிற RSS, பாஜக, சங்கப்பரிவார் கும்பல் கதறிட்டு இருக்கிறாங்க. தமிழ்நாட்டுல என்ன நடக்குது உங்களுக்கு தெரியுங்க. இந்தியா முழுவதும் ஏதாவது ஒரு கடவுளின் பெயரால் வன்முறையை தூண்டி பொய்யை பரப்பி கலவரத்தை செய்து ஆட்சியை பிடிப்பது, கால் பதிப்பது RSS agenda. மேற்க போனா மேற்கு வங்கத்துல ஓம் காளி ஜெய் காளி, உத்தரப்பிரதேசம் போனா ஜெய் ஸ்ரீராம், இந்த பக்கம் ஒடிசாவுக்கு போனா ஜெய் பூரிநாத், இந்த பக்கம் வந்தாங்கன்னா கேரளா போனா ஐயப்பன், மதுரை போனா முருகன், அதுவும் தமிழ்நாட்டுக்கு வந்தா முருகன். இப்படி ஒரு ஒரு ஊர்லயும் ஒரு ஒரு மாநிலத்திலயும் ஒரு சாமி எடுத்துக்கிட்டு கலவரத்தை தூண்டுறாங்க. எங்க தமிழ்நாட்டுல இல்லாத கோயிலாங்க? இந்தியாவிலே அதிகமான கோயில்கள் இருக்கிற மாநிலம் தமிழ்நாடு. தமிழ்நாட்டுல லட்சக்கணக்கான கூடுகிற திருவிழாக்கள் உண்டு. மதுரையில சித்திரை திருவிழா நேத்து நேரம் நடந்துச்சு. எங்க திருவண்ணாமலையில தீப திருவிழா, லட்சக்கணக்கான மக்கள் திரண்டாங்களே. இங்க போங்க வேளாங்கண்ணி, லட்சக்கணக்கான மக்கள் மாதா கோயிலுக்கு வருவாங்க. நாகூர் தர்காவுடைய சந்தனக்கூடு விழா, அங்க லட்சக்கணக்கான மக்கள் திரளுவாங்க. இப்படி போற இடம்லாம் லட்சக்கணக்கான மக்கள் திரள்ற இடத்துல ஒரு சம்பவம் நடக்கல, ஒரு அசம்பாவிதமும் நடக்கல. நிம்மதியா மக்கள் சாமி கும்பிட்டு வராங்க. காரணம், அது வழிபாடு, இது அரசியல். இங்க thiruparankundramத்தை வைத்து அரசியல் செய்து கொண்டிருக்கிறது ஒரு கும்பல். இதுல என்ன நடந்துச்சு நேத்து சாயந்தரம்னு கேட்டீங்கன்னா பதறி போவீங்க. சாயந்தரம் 5 மணிங்க இந்த நீதிமன்றத்துல தீர்ப்பு வாங்கினாங்கல்ல ராம ரவிக்குமார், அவரு தீர்ப்பை நிறைவேற்ற மாட்டாங்க அப்படின்னு நீதிமன்றம் ஓடுறாரு. நீங்க தான் எனக்கு உதவி பண்ணணும். உடனே நீதிமன்றம் திரும்ப விசாரணையை ஆரம்பிக்குது. திரும்ப விசாரணையை ஆரம்பிச்சு யாரை கூப்பிடுறாங்க? செயல் அலுவலர், இந்த கோயில் thiruparankundram கோயிலின் செயல் அலுவலர் கூப்பிடுறாங்க. இந்த மதுரை மாநகரத்தினுடைய ஆணையரை கூப்பிடுறாங்க. காணொளி வாயிலாக அவங்க ஆஜராகிறாங்க. அவ்வளவு அவசரம், வந்துட்டு போக முடியாது. காணொளி வாயிலா ஆஜராகிறாங்க. ஆஜரான பிறகு எதுக்காக நீங்க இதெல்லாம் நிறைவேற்ற மாட்டீங்க சார்? ஏற்கனவே எங்க மீது வந்து நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடுக்கப்பட்டுருச்சு, அதனால நாங்க வெயிட் பண்றோம் அப்படின்னு அவங்க பதில் சொல்லிட்டாங்க. எனக்கு தெரியாது, 6:05க்குள்ள நீங்க அந்த மலை உச்சியில இருக்கக்கூடிய அந்த தூண்ல தீபம் ஏத்தணும் சொல்லிட்டாங்க. சொன்ன உடனே இவங்க அதை எடுத்துக்கிட்டு போறாங்க. அதுக்கு முன்னாடியே இந்த thiruparankundram மலையையும் thiruparankundramத்தையும் கோயில் உட்பட அத்தனையும் தமிழ்நாடு போலீஸ் மொத்தமா தன் கைவசத்துல கொண்டு வந்துட்டாங்க. ஒரு ஆள் உள்ள போக முடியாத மாதிரி அவங்க கொண்டு வந்துட்டாங்க. இதுக்கு இடையில அவங்க எந்த முன்னேற்பாடும் பண்ணல. அதுக்கு பிறகும் அமைதியா இருக்காங்க. அப்படின்ன பிறகு ஐயாவுக்கு கோபமாயிருச்சு. 7:40க்குங்க அங்க இருக்கிற பாதுகாப்புக்கு இருப்பாங்க இல்லையா CRPF வீரர்கள், துணை ராணுவ படை வீரர்கள், அவங்கள நீதிமன்றத்துக்கு பாதுகாப்புக்கு வந்த வீரர்களை மொத்தமா ஆணையிட்டு மொத்த பேரையும் அனுப்பி வச்சு போய் மேல விளக்கேத்துங்க. இல்ல எனக்கு புரியவே இல்லைங்க.
ஒரு துணை ராணுவ படை எனக்கு பாதுகாப்புக்கு வர்றவங்களை அனுப்பிவிட்டு உடனே போய் தீபம் ஏத்து அப்படின்னு சொல்றீங்களே, இதுக்கு பின்னாடி அரசியல் இல்லைன்னு நம்ப சொல்றீங்களா? இந்த மக்கள் வந்து என்ன இனப்படுகொலை செய்யப்பட்டுட்டு இருக்காங்களா, அவங்களை காப்பாத்த ஓடுறீங்க? இல்ல இந்த மக்கள் தங்களுக்கான போராட்டத்துல நசுக்கப்படுகிறார்களா, அவங்களை காப்பாத்த ஓடுறீங்க? ஒரு பிரிவினைவாதத்தை தூண்டி மாநிலத்துக்குள்ள ஒரு கலவரத்தை தூண்டுறாங்க ஒரு கும்பல். அவங்க கூட நின்னுட்டு நீதியரசர் துடிக்கிறாருங்க. GR Saminathan அவ்வளவு துடிக்கிறாரு 7:40க்கு. இவ்வளவு பேரையும் படையவே திரட்டி அனுப்பி போய் தீபத்தை ஏத்துங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்க எவ்வளவு வெறி கொண்டு இந்த சமூகத்துல, தமிழ் சமூகத்துக்குள்ள பகையை மூட்டி விடுறீங்க என்பதை நினைச்சுக்கணும். இதெல்லாம் தாண்டியாச்சு, போயிட்டாங்க அங்க படை வீரர்களோட. அங்க இருந்த போலீஸ் வேற ஒரு ஆர்டர் தூக்கி காட்டுறாங்க. அதுதான் ட்விஸ்டே. வேற ஒரு ஆர்டர் தூக்கி காட்டுறாங்க. என்ன ஆர்டரு? இதுக்கு இடையில தமிழ்நாடு அரசு ஒரு ஆட்டத்தை ஆடி விட்டாங்க. சென்னையில இருக்கிற உயர் நீதிமன்றம், இதுல மதுரையில இருக்கிறது சென்னை உயர் நீதிமன்றத்தின் மதுரை கிளை, உங்களுக்கு நல்லா தெரியும். இப்ப சென்னை உயர் நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியை போய் பார்த்துட்டாங்க. பார்த்துட்டு ஒரு பெரிய பிரச்சனை வரப்போகுது, இதை சாக்கு வச்சு கலவரத்தை இழுப்பாங்க. ஏன் கலவரமாகும் சொல்லுங்களேன்? ஏன்னா உச்சியில இருக்கிற அந்த தீபத்தூண் அது தீபத்தூணே இல்லை. தொல்லியல் ஆய்வாளர்கள் அது ஒரு எல்லைக்கான ஒரு கல்லு. நம்ம ஊர்ல நிலத்துக்கு எல்லை கல் நடுவோம்ல, இதுவரையும் ஏன் அத்துப்பா, இது ஏன் இடம், அதுக்கான எல்லை கல்லு தான் அந்த அந்த தூணே அப்படின்னு தொல்லியல் ஆய்வுமையா அங்கேயே அதுல கல்வெட்டு இருக்கு. அதை காமிச்சிட்டு ஏன் இதை இங்க ஏத்தக்கூடாதுன்னு சொல்றோம். நெல்லித்தோப்பு அதுதான் இஸ்லாமியர்களுக்கு ஒதுக்கப்பட்ட நிலம், அது அளந்து ஒதுக்கப்பட்ட நிலம், மத்தபடி எங்கேயுமே அளக்கல. இஸ்லாமியர்கள் வழக்கு தொடுத்தனால அவங்களுக்கு அளந்து கொடுக்கப்பட்ட நிலம் நெல்லித்தோப்பு. அதுக்கு போற பாதை, அங்க இருக்கிற கொஞ்சம் நிலம் எல்லாமே அவங்களுக்கானது. இப்ப நீங்க எதுல போவீங்க? நெல்லித்தோப்பு வழியாதான் அந்த பாதையில தான் போகணும். அப்ப என்ன நடக்கும்? நீங்க உத்தரப்பிரதேசத்துல என்ன நடந்துச்சு? நாங்க போய் போராட்டம் பண்ண போறோம்னு சொல்லி அங்க இருக்கிற கோயில் இடிச்சீங்க, பாபர் மசூதியை இடிச்சீங்க. நீங்க நீதிமன்றம் கண்டித்தும் நீதிமன்றம் பல முறை அறிவுறுத்தியும் நீங்க என்ன போனீங்க? அங்க போய் கோயில மசூதியை இடிச்சு 3000 பேரை படுகொலை பண்ணீங்க இல்லையா? அதை இங்கேயும் செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா? நீங்க போறது இஸ்லாமியர்களுடைய இடத்துல, நீங்க போறது அவங்க வழிபாட்டு தளத்துல, உங்களுக்கு போக கூட அங்க இடம் கிடையாது. நீங்க காலங்காலமா விளக்கேற்றப்பட்ட தூண் இருக்குன்னா அது போறதுக்கு படிக்கட்டு கூட இல்ல. நான் கேக்குறேன், படிக்கட்டு கூட இல்லாம வச்சிருப்பாங்க. அப்ப அது தூணே கிடையாது, ஒரு எல்லைக்கல். அதை தூக்கிட்டு தான் தமிழ்நாடு அரசு போகுது. அங்க தேவையில்லாம அவங்க ஏழரை கூட்டுறாங்க, இவரான எங்களை காப்பாத்தி விடுங்க அப்படின்னு போய் தமிழ்நாடு அரசு தலைமை நீதிபதி கிட்ட போயிட்டாங்க. அவரு இளந்திரையன் இருக்கார் இல்லையா ஐயா, அந்த நீதிபதி கிட்ட போகலாம்னு சொல்லிட்டு கையெழுத்து போட்டு கொடுத்து விட்டார். அப்ப மேல்முறையீட்டுக்கு போயிருச்சு. மேல்முறையீட்டுக்கு போயிருச்சுன்னா இதை நீங்க ஒண்ணும் செய்ய முடியாது, இந்த தீர்ப்பு அது ஓரங்கட்டப்படும் அதானே. அந்த சீட்டை தூக்கி காமிச்சோன்னே இந்த வீரர்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. இன்னொரு சட்டமும் இருக்குங்க, தோழர் வாஞ்சிநாதன் தெளிவா சொல்றாரு, நீங்க வாய்ப்பு இருந்தா அவருடைய வீடியோ பாருங்க.
ரொம்ப இன்னொரு சட்டம் அவர் சொன்னாரு, 2 நீதிபதிகள், அது அமர்வுன்னு சொல்லுவோம். 2 நீதிபதி, 3 நீதிபதி, 5 நீதிபதி அமர்ந்து ஒரு விஷயத்தை தீர்மானிச்சா அது ரொம்ப பவர்ஃபுல்லானது. 2 நீதிபதிகள் நின்று ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்கிறாங்க. அந்த தீர்ப்புல இனிமேல் சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும் பண்ணாமும் கண்ணியம் குறைவாகவும் இது மாதிரியான செயல்கள் நடக்க வேணாம், எப்போதும் போல நீங்க கல்மண்டபத்திலே, அதாவது விநாயகர் கோயில்ல இருக்கிற கல்மண்டபத்திலே நீங்க விளக்கு ஏத்திக்கலாம், வழக்கம் போல நீங்க ஏத்துங்க அப்படின்னு பக்காவா தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் இவர் ஒத்த ஆளா இது பண்றாரு. இல்ல இன்னொன்னையும் சேர்த்து புரிஞ்சுக்கணும். இந்த தீர்ப்பு நம்ம ஒரு வாரத்துக்கு முன்னாடி இது சம்பந்தமா பேசியிருந்தோம்ல, அன்னைக்கே அவர் என்ன பண்ணிருக்காரு, 2 நாள் கழிச்சு நீதிபதி சுவாமிநாதன் அவர்கள் நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன் மலைய அப்படின்னு கிளம்புறாரு. இப்படி முன்னாடி ஒரு நீதிபதி போகும்போது எல்லா தரப்பு லாயரையும் கூட்டிட்டு போவாரு, அதுதான் நியாயம். சிங்கிளா ஒருத்தர் போய் பார்த்துட்டு வந்து ஒரு தீர்ப்பை சொல்றதுக்கு மன்னராட்சி இல்ல, இது ஜனநாயகர் ஆட்சி, மக்களாட்சி, இது அரசினுடைய சட்டத்தினுடைய ஆட்சி. ரொம்ப தெளிவா புரிஞ்சுக்கணும். அப்ப இங்க போறாரு, எந்த வழக்கறிஞர் கூப்பிடல, ஒருத்தர் கூட கூப்பிடல, ஒரே ஒரு அரசு வழக்கறிஞர் மட்டும் கூட்டு போயிருக்காரு. ஏங்க அந்த இடமே யாருடைய? இஸ்லாமியர்களிடம். அப்ப இஸ்லாமியர்களுக்கான அந்த தர்காவுக்கான வழக்கறிஞர்களை கூட்டு போகணும், சிகந்தர் தர்கா வழக்கறிஞர்கள். அப்புறம் அங்க இருக்கக்கூடிய வக்போர்டோடைய வழக்கறிஞர்களை கூட்டிட்டு போகணும். அவங்க தான் தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற இஸ்லாமியர்களுடைய சொத்துக்களை பாதுகாக்கிற அமைப்பு, அரசமைப்பு. அப்ப வக்போர்ட்ல இருந்து வழக்கறிஞர்களை கூட்டு போகணும், இந்த அறநிலைத்துறை வழக்கறிஞர்களை கூட்டு போகணும். இப்ப வாஞ்சிநாதன் தோழர் போன்றவர்கள் கொடுத்திருக்கிற இடையிட்டு மனுவுல இருக்கிற வழக்கறிஞர்களை கூட்டிட்டு போகணும். எல்லாரும் போய் ஒரு ஆய்வு பண்ணி ஒரு முடிவு வர்றீங்கன்னா பரவாயில்ல, அதுவே முடிவெடுக்க கூடாது. ஏன்னா சட்டப்படி அந்த சொத்து வழக்கெல்லாம் ஆதாரத்தோட நம்ம நிரூபிக்கணும். இவங்க பூரா யாருமே இல்லாம அவர் பாட்டுக்கு போயிட்டு வந்து இந்த தூண்ல தான் ஏத்தணும் அப்படின்னு சொல்லி முடிச்சு விட்டாரு. ஆனா இன்னொன்னு என்னன்னா, இந்த தூண்ல தான் ஏத்தப்பட்டதுன்னு சங்கிகள் ஒரு ஆதாரம் கொடுத்திருக்காங்கல்ல, அந்த ஆதாரமே சங்கிகளுக்கு எதிரான ஆதாரம். அவங்க கொடுத்திருக்கிற ஆதாரத்திலேயே இந்த மலையின் இடையில் ஒரு தூண் இருக்கு, மலை உச்சியும் இல்ல, இடையில ஒரு தூண் இருக்கு, அங்கதான் காலங்காலமாக விளக்கு ஏற்றப்படுகிறது. இது கல்வெட்டுல இருக்கிற ஆதாரம். இந்த கல்வெட்டை thiruparankundramத்தை ஆராய்ச்சி செய்தவர் போஸ்ன்றவர். அந்த வந்து இப்போ கல்வெட்டு ஆய்வாளர், அவர் தான் வரலாற்று ஆய்வாளர், இப்ப தொல்லியல் துறையில பணியாற்றுறார். 1981 அவருடைய புத்தகம் வெளியாகுது, அதுலதான் இந்த தகவல் இருக்கு. ஆக உச்சியில ஒருபோதும் நம்ம ஏத்துனதே கிடையாது. இது சங்கி பயல்க வந்து வம்புழுக்கிறதுக்காக சொல்லிட்டு தர்றது, 80கள்ல இருந்து சொல்லிட்டு தர்ற வேலை. ஆனா உண்மை என்ன அப்படின்னா அங்க விளக்கு ஒருபோதும் ஏத்துனது இல்ல. இதுல இன்னொரு விஷயமும் இருக்குங்க. குடைவரை கோயில். குடைவரை கோயில்னா ஒரு மலையை கொடைஞ்சு ஒரு கோயிலை கட்டுறது, அதுக்கு குடைவரை கோயில் பேரு. அந்த குடைவரை கோயில்ல ஒரு நம்பிக்கை உண்டு, ஒரு பேட்டர்ன் உண்டு. அது என்னன்னா, குடைவரை கோயில்கள்ல இந்த விளக்கு தூண் எங்க வைப்பாங்கன்னா மூலவருடைய சந்நிதிக்கு நேரா வைப்பாங்க.
மூலவர்னா என்ன, உற்சவர்னா என்ன? உற்சவர்னா ஊரெல்லாம் சுத்தி காட்டுறதுக்கு ஒரு சிலையை எடுத்துட்டு வருவாங்கல்ல ஊர்வலம் போக, அவர் உற்சவர். மூலவர்னா என்ன? உள்ள கருவறையில இருக்கிற நகர்த்தப்படாம அங்கேயே இருக்கிற சாமி மூலவர். இவருக்கு தலைக்கு மேலதான் அந்த தூண் இருக்கா. குடைவரை கோயில்கள்லாம் அதுதான் வழக்கமா. அப்ப இது கரெக்டா தானே இருக்கு? கரெக்டா சந்நிதிக்கு மேல அப்படியே மூலவர் சிலைக்கு நேர மேல இருக்கிற தூண்ல தான் ஏத்தணுமா. இத கல்வெட்டுல பதிஞ்சிருக்கிறாங்க. புண்ணியம் செய்தவர்கள் இங்க விளக்கு ஏத்துனா அவர்களுக்கு நல்லது நடக்கும் கல்வெட்டு இருக்கு. அந்த கல்வெட்டவே தூக்கி போடுறாங்க. இப்ப புரியுதுங்களா? வம்பளுக்கிறதுக்காக சங்கி கூட்டம் ஒரு அரசியலை செஞ்சிட்டு இருக்குங்க. அதனாலதான் உயர் நீதிமன்றத்துக்கு போய் ஸ்டாலின் அவர்கள் ஒரு கார்டை வாங்கி மொத்தமா அடிச்சு நிறுத்தி விட்டாங்க. இந்த சமயத்துல இதை பார்த்து காவல்துறை இல்லப்பா அதுல வேலைலாம் நடக்காது, மேல்முறையீடு போயிடுச்சு, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லி விட்டாங்க. இதுல கடுப்பாயிட்டாங்க சங்கிகள். கடுமையா அடிச்சு பயங்கரமா பிரச்சனைய பண்ணி பாருங்களேன், பாத்தீங்களா, கடுமையாங்க அடிச்சு நொறுக்குறாங்க, மேல ஏறுறான், சுவத்தை தாண்டி குதிக்கிறான். அந்த பாதுகாப்புக்கு வச்சிருந்த அந்த பேரிகார்ட்ஸ் எல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் தூக்கி அடிக்கிறாங்க. அது போலீஸ் ஒரு 4-5 போலீஸ்க்கு மேல அடிபட்டு அவங்களுக்கு கண்ணுல போச்சு, ஒருத்தருக்கு மண்டை அடிபட்டு, ஒருத்தர் கை, பயங்கரமா இருக்கு பாருங்களேன். எவ்வளவு அராஜங்க. அந்த படியில கட கட கடன்னு ஓடுறாங்க. இதெல்லாம் நடக்கும் தான் நம்ம எச்சரிச்சுக்கிட்டே இருக்கோம். நீ ஏத்துனாலும் கலவரம் பண்ணுவான். ஏத்துனா இஸ்லாமியர்களுடைய அந்த தர்காவழி தான் போகணும். அங்க ஒரு குண்டை தூக்கி விட்டு ஒரு உடச்சு விட்டு ஒரு 7.5 இழுத்து விட்டு போயிருவான். இல்ல ஏத்த விடலன்னு வச்சுக்கோ, இங்க கீழே இது மாதிரி 7.5 இழுத்து பயங்கரமா சம்பவம் பண்ணி எல்லாத்தையும் போட்டு உடைச்சு சூறையாடி ஒரு கலவரத்தை பண்ணி எல்லாம் முடிச்சு விட்டுருவோம். இதுக்கு தான் நம்ம பயப்படுறோம். சங்கி பயல்க சாமின்னு வந்தாலே கவனமா இருந்துக்கணும். மதுரையில அந்த வேலை நடந்துச்சுங்க. நீங்க பாத்திருப்பீங்க வீடியோ. போலீஸ்காரங்க ஒரு பக்கம் காயப்படுறாங்க, மக்கள் ஒரு பக்கம் என்னையா இப்படி பண்றானுங்க அப்படின்றானுங்க. எல்லாரையும் வெளியூர்ல இருந்து இறக்கி மது பண்ணிருக்கிறானுங்க. இதுக்கப்புறம் போலீஸ் சும்மா வரலங்க, மலை மேல ஏறி ஓடினான்ல மொத்த பேரையும் புடிச்சிட்டு வந்து பூரா அரெஸ்ட். அரெஸ்ட் பண்ண உடனே என்ன செய்வாங்க? அரெஸ்ட் பண்ணிட்டு போலீஸ் அது பாட்டுக்கு போகும். ஆனா மதுரையில் நடந்த சம்பவமே வேற. படிகள்ல ஏறி அராஜகம் பண்ணி எல்லாத்தையும் அடைச்சு உடைச்சிட்டு ஒரு பெரிய கலவர சூழலை உருவாக்குன இந்த கும்பலை அரெஸ்ட் பண்ண உடனே மக்கள் வந்து விசில் அடிச்சு கை தட்டுறாங்கங்க, போலீஸ்க்கு கை கொடுக்குறாங்க பாருங்களேன். அப்ப ஒரு உண்மை புரியுதா?
இங்க மக்கள் யாரும் இன்னொரு மதத்தவரை இழிவு செய்வதையோ இன்னொரு மதத்தை வைத்து கலவரம் செய்வதையோ ஏற்றுக்கவே இல்லை. நாங்க தாயா பிள்ளையா அண்ணன் தம்பியா மாமச்சனமா பழகுறோம்ப்பா, எங்க கிட்ட இழுத்து விடாம போங்கப்பா உங்க ஜோலியை பார்த்துட்டு. அதான மக்களுடைய மனநிலை. இத பக்காவா செஞ்சு முடிச்சிருக்கு தமிழ்நாடு அரசு. நாங்க கூட கவலைப்பட்டுட்டு இருந்தோம், ஒருவேளை நீதிமன்றம் அவமதிப்பு, திரும்ப திரும்ப நீதிபதி தான் 8 மணி வரையும் அங்கேயே உட்கார்ந்து இருக்காரு, ஏதாவது செஞ்சிடலான்னு. ஆனா அத்தனையும் மீறி தைரியமா தமிழ்நாடு அரசு நின்று இந்த கேஸை ஹேண்டில் பண்ணிருக்கு. உண்மையிலே பாராட்டணும். அதை விட தமிழ்நாட்டுடைய போலீஸுங்க உசுரை கொடுத்து நின்று தடுத்திருக்காங்க மிகப்பெரிய கலவரத்தை. உண்மையிலே பாராட்டணும். காவல்துறை எப்பவுமே திட்டுறதே என் வேலை, ஏன்னா எங்களுடைய சொந்த அனுபவம் அது. ஆனால் இந்த இடத்துல காவல்துறையை பாராட்டுறோம், உயிரை பணையம் வச்சு மக்களை பாதுகாத்திருக்கீங்க. இதுக்கப்புறம் பயங்கரமான குற்றச்சாட்டுகளை, பயங்கரமான கோபத்தை அரசியல் கட்சிகள் முன்வைக்க ஆரம்பிச்சது. அதுல சிபிஎம் மாநில செயலாளர் சண்முகம் தோழர் கடுமையா விமர்சனம் வச்சிருக்காரு. உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி கிட்ட இந்த நீதிபதி சாமிநாதன் குறித்து நாங்க புகார் அளிக்க போறோம். ரெண்டாவது விஷயம், இவர் நீதிபதியாக நீடிக்க தகுதியற்றவன் இருக்கார். கடுமையான வார்த்தை சொல்லியிருக்காரு. இவர் நீதிபதியா நீடிக்க தகுதியே இல்லாதவர். இதை இவர் சொல்றதுக்கு தகுதியானவர் சண்முகம். ஏன்? அத்தனை நீதிமன்றங்கள்ல ஏறி இறங்கி உழைக்கிற மக்களுக்காக போராடி நீதியை பெற்றுக் கொடுத்தவர். அவர் சொல்றதுல 100% நியாயம் இருக்கு. இன்னொரு பக்கம் காங்கிரஸ் உடைய இளைஞர்களையும் இறங்கி தெருவுல கடுமையான போராட்டத்தை நடத்தி இருக்கிறாங்க. அவங்க என்ன பண்ணிருக்கிறாங்க, இந்த காக்கி ட்ரௌசர் இருக்குல்ல, அதான RSS அடையாளம், காக்கி ட்ரௌசரை எரிச்சு தடை செய் தடை செய் RSS தடை செய் அப்படின்னு போராட்டம் நடத்திருக்காங்க. பாருங்களேன். இதெல்லாம் தாண்டி எத்தனையோ வித்த காட்டிட்டோம், ஆனா தமிழ்நாட்டுல பழிக்கலையே அப்படின்னு சங்கிகள் கதறிட்டு இருக்கிறாங்க. இந்துக்களை அவமதித்து விட்டோம்ன்றாங்க. நமக்கு நல்லா தெரியும், இந்துக்கள், இஸ்லாமியர்கள், சீக்கியர்கள், சமணர்கள் எல்லாம் அண்ணன் தம்பிங்க. நம்ம மதத்தால கடவுளால யாரையும் குறைச்சு பேச மாட்டோம். ஆனால் கடவுளை வைத்த அரசியல் செய்பவர்களை தமிழ்நாட்டுல கால் பதிக்க விட மாட்டோம். அதுதான் நம்முடைய நோக்கமாக இருக்க வேண்டும் தோழர்.